இன்று முதல் திருச்சி மாவட்ட கிளை நமது மாவட்ட தலைவர் பாலமுருகன் அவர்கள் தலைமையிலும் செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் உள்ளடக்கிய மாவட்ட கிளையாக இயங்கும். அவர்களுக்கு நியாயமான நேரிய வழியிலான சங்க மாநில மையம் வகுத்துள்ள வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் இயங்க அனுமதி அளிக்கப்படுகிறது. மாவட்டத்திற்குரிய திருச்சி மாவட்டத்திற்குள்ள அனைத்து விதமான செயல்பாடுகளும் அவர்கள் தீர்மானித்துக் கொள்ளலாம். ஏதாவது முக்கிய இடர்பாடுகள், பிரச்சனைகள் இருக்கும்போது எங்களுடைய சுமையை திருச்சி மாவட்டத்தின் மீது தூக்கி வைக்கிறோம். இன்றிலிருந்து திருச்சி மாவட்ட கிளை மாநில மையத்தின் சுமையை ஏற்றுக்கொள்ளும் என்று அறிவித்து இந்த நிகழ்விற்கு இன்னும் சில வினாடிகள், மணித்துளிகள் தேவைப்படுகிறது. இந்த மாநில நிர்வாகிகள், நியமன உறுப்பினர்கள் உள்ளாட்சி துறைகளிலே நாம் முதல் தீர்மானமாக அதை நிறைவேற்றினோம். அந்த நியமன உறுப்பினர்களுக்கு மாற்றுத்திறனாளி நியமன உறுப்பினர்களுக்கு வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதுடன், அடுத்த முறை நான் திருச்சி வரும்போது வீல்சேரோடு 4 பேர் சேர்ந்து தூக்கும் நிலை இருக்கக்கூடாது. அனைத்து இடங்களிலும் சாய்வு தளம் இருக்க வேண்டும். அதை நீங்கள் பொறுப்பாளர்கள், பிரதிநிதிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் நீங்கள் அதை உருவாக்கி காட்ட வேண்டும். எங்களுடைய சங்கத்தின் துணையோடு நீங்கள் அதற்கான பணிகளை செய்வீர்கள். சாய்வுதளம் ஒன்றும் நமக்கான தேவையில் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்வீர்கள் என்ற காரணத்தால் திருச்சியில் மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவிலேயே எந்த மாற்றுத்திறனாளியும் எல்லா இடங்களுக்கும் சென்று வர முடியும் என்ற நிலையை உருவாக்கலாம். நாங்கள் வரும்போது ஒரு உணவகத்துக்கு போயிருந்தோம். அதை வீடியோ பிடிச்சி அந்த இவர் அந்த ஓனரை கூப்பிட்டு பாராட்டிட்டு வந்திருக்கோம். அந்த வீடியோவை பக்கத்தில் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அதே நிலை இந்தியா முழுமைக்கு இருக்கணும். இப்போ இங்கேருந்து எங்களை தூக்குனது அது சங்கடமாக தான் இருக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணணும், அந்த நிலையை உருவாக்கணும். அதுக்கு தான் நம்மளுடைய உள்ளாட்சி அமைப்புகளில் நியமன உறுப்பினர்கள் உங்களுடைய பொறுப்பு அது. நீங்கள் அரசியல் அதிகாரம் பெற்று விட்டீர்கள். அடுத்தபடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற அளவிற்கு நீங்கள் ஒதுக்கீட்டை பெற்று நியமனம் அல்லாமல், அரசால் நியமிக்கப்படாமல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் நீங்கள் பிரதிநிதிகளாக உருவாக வேண்டும். அதற்கான பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். மீதி உள்ள நேரத்தின் அருமை கருதி நானே மீதி உள்ள தீர்மானங்களை வாசித்து முடித்துவிட்டு என்னுடைய இறுதி உரையோடு முடித்துக் கொள்கிறேன். எல்லாரும் பசி பட்டினியோடு இருக்கீங்க, அதனால் கடகடன்னு நான் வாசிச்சிடுறேன். ஆமாம், அந்த அவன் சொல்லிட்டார் பசிக்கு காலையில் சாப்பிட்டீங்களா தரேம்மா.
ரைட்டு, நான் வாசிச்சிடுறேன் சார். ஊதிப்படி தற்போது வழங்கப்படும் ஊதிப்படியை 2500இலிருந்து 5000ஆக உயர்த்தி அரசாணை பிறப்பிக்க வேண்டும். மாற்றுத்திறனாளி அரசு பணியாளர்களுக்கான வருமான வரி உச்சவரம்பை உயர்த்த வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் உயர் அதிகாரிகளை எளிதில் அணுகும் வகையில் அதிகாரிகளின் இருக்கைகள் மற்றும் அலுவலக அமைப்புகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்றவாறு அமைக்க வழிவகை செய்ய வேண்டும். அல்லது குடியரசுத் தலைவர், பிரதமர், முதலமைச்சர் உள்ளிட்ட உயர் அலுவலர்களும் அந்தந்த பிரிவு அலுவலர்களும் நவீன அறிவியல் தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி காணொலி, ஒலி மற்றும் தொலைபேசி வழியாகவே தொடர்பு கொள்வதற்கான நிர்வாக நடைமுறைகளை அமல்படுத்த வேண்டும். நமது முதல்வர் கிராம சபை உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளை காணொலி ஒலி வாயிலாக நடத்தி கொண்டிருப்பதை மனதார பாராட்டுகிறோம், நன்றி தெரிவிக்கின்றோம். இந்த விஷயம் நம்ம மாவட்ட தலைவர் பாலவர்கள் சொன்ன விஷயம். ஒரு காணொலியில கூகுள் மீட்ல அவர் இதை பரிந்துரைத்தாரு. அதை நம்ம தீர்மானமாக ஏற்றிருக்கோம். தற்காலிக பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகள் அனைவரையும் அரசாணை எண் 151 படி உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். மாற்றுத்திறனாளியை மணமுடிப்பவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும். இது யாருமே சிந்திக்காத ஒரு இது. அரசு ஊழியர்கள் பொது மாற்றுத்திறனாளி சங்கங்கள் கூட யோசிக்காதது. நாங்கள் சிதம்பரநாதன் காலத்திலிருந்து அந்த சங்கத்தோட பயணித்திருக்கோம். நாங்கள் இந்த கோரிக்கை எது சொல்றோம், வெகு விரைவில் இதை நாங்கள் சட்டமாக அரசாணையாக வழங்குவதற்கு முழு முயற்சி எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா மாற்றுத்திறனாளிகளை மனமுடிப்பதற்கு அரசு வேலை கிடைத்தால் அப்படியாவது மணிமுடிப்பார்களா என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே நாம் பொது தீர்மானமாக அனைவருக்குமான சங்கமாக நாங்கள் திகழ்கிறோம் என்பதை இந்த தீர்மானத்தின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் தேசிய அடையாள அட்டையை வாடகை வாகனங்களில் அமர்ந்து காண்பித்தாலே நிபந்தனையின்றி சுங்க கட்டண விலக்கு அளிக்க வேண்டும். இதனுடைய அர்த்தம் புரிஞ்சிருக்கும். மாற்றுத்திறனாளிகள் வாங்கும் வாகனங்கள் மற்றும் உபகரணங்களுக்கு முழு வரி விலக்கு அளிக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளது குழந்தைகளுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்க வேண்டும். கடினமான மாற்றுத்திறனாளி, அறிவுசார் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகையையும் பராமரிப்பு தொகையையும் விலைவாசி உயர்வுக்கு தகுந்தாற்போல் உயர்த்த வேண்டும்.
தற்காலிக செவிலியர்கள் பணி நிரந்தரம் வேண்டி பல நாட்களாக அந்த கோரிக்கை தமிழக முதலமைச்சரால் 1000 பேருக்கு நிரந்தரமாக்கிறதுனால அந்த தீர்மானத்தை நம்ம அதை இதுல இருந்து இது பண்ணிடுவோம். அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தற்காலிக செவிலியர்களை பணி நியமனம் செய்த நமது தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு அச்சகங்களில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு சனிக்கிழமையும் விடுமுறை வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டும் நிர்வாகம் கண்டுகொள்ளாததால் பலகட்ட போராட்டங்களை செய்து வருகின்றனர். அவர்களது நியாயமான கோரிக்கையையும் தமிழ்நாடு முதல்வர் கனிவுடன் பரிசீலித்து நிறைவேற்ற வேண்டும். புற ஆதார பணி நியமனங்களை முற்றிலுமாக கைவிட்டுவிட்டு நிரந்தர அரசு பணிகளை வழங்க வேண்டும். அனைத்து தற்காலிக புற ஆதார பணியாளர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். மேற்கண்ட அனைத்து கோரிக்கைகளையும் தமிழ்நாடு அரசு மனிதநேயத்துடனும் சமூக நீதி அடிப்படையிலும் பரிசீலித்து உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கம் திருச்சி மாவட்ட கிளை துவக்க விழாவில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அதாவது வேலை வாய்ப்பற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதாந்திர உதவித்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று நாம் ஏற்கனவே தீர்மானத்திலே போட்டிருக்கிறோம். அவர்கள் அது குறித்தான கோரிக்கை வைத்தால் அதை அந்த தீர்மானத்தோடு சேர்த்து நாம் அதை நிச்சயமாக முதலமைச்சருடைய துறைக்கு கவனத்திற்கு கொண்டு செல்வோம். அடுத்தடுத்த நடத்துகின்ற கூட்டங்களிலே அந்த தீர்மானங்களை முன்னெடுத்து செல்வோம். இப்போ அரசு உதவி பெறும் பள்ளித்துறை சார்பாக அவருடைய கோரிக்கையை எடுத்து வைப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் திருச்சியில் அரசு உதவி பெறும் உயர்நிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றுகிறேன். என்னோட கால் வந்து ஊனம், போலியோ பேரலிசிஸ் 60%. ஆனால் 40% ஊனம் உள்ளவருக்கு அனைத்து சலுகைகளும் வழங்கப்படும்னு அரசாணை இருக்குது. அதாவது அரசாணை எண் 176 மற்றும் 12 படி அரசு பள்ளிகளில் உள்ள உபரி ஆசிரியர்கள், அதாவது ஸ்ட்ரென்த் இல்லைன்னா அவங்கள வந்து சர்ப்ளஸ்ன்னு சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. அதாவது அவங்கள வந்து டச் பண்ணக்கூடாதுன்னு. அது 2022 போட்ட ஆணையின்படி அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எய்டட் ஸ்கூலில் 2023லேருந்து தான் சர்ப்ளஸ் டீச்சர்ஸ் எடுக்கிறாங்க. அப்போ அந்த ஆணையம் நான் வந்து நான் மாதாந்திர பயணப்படி 2500 ரூபா வாங்குகிறேன். எக்ஸாம் டியூட்டி, அதாவது பப்ளிக் எக்ஸாம் டியூட்டி இது ரிலாக்ஸேஷன் வாங்குகிறேன். இன்கம் டேக்ஸ் ரிலாக்ஸேஷன் வாங்குகிறேன். இது மற்றபடி வந்து இன்னொரு ப்ரொஃபஷனல் டேக்ஸும் எனக்கு கிடையாது. இந்த சலுகையெல்லாம் வாங்கும்போது எனக்கு எக்ஸம்ஷன், அதாவது சர்ப்ளஸ் எக்ஸம்ஷன் மட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லி எங்கள் சிஓ வந்து கவுன்சிலிங்கில் சொன்னார். நானும் இங்கே உள்ள டிஆர்ஓ, கலெக்டர், கல்வித்துறை ஆணையர் எல்லாத்துக்கும், ஈவன் சிஎம் செல் வரலும் போட்டேன். எல்லாத்துலேயும் பதில் வாங்கிட்டு எனக்கு எந்த விதமான பதிலும் தரவே இல்லை. தகவல் ஆணையத்துலேயும் போட்டேன். முதல் ஆணையம், முதல் இதை போட்டேன் 6(1) படி. அடுத்து முதல் மேல்முறையீடு, ரெண்டாவது மேல்முறையீடு எல்லாமே போட்டேன். எந்த பதிலுமே இது வரலும் வரல. ஒரு சங்கத்தில் பயணித்தேன். ஆனால் அவர் வந்து கூடலாம் வந்தார். அது எனக்கு சரியாக இதுங்கள. சார் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணார். ஏன்னா என்னைய மாதிரி 4-5 பேர் இருக்காங்க. எங்கள் ஸ்கூல்லே ஒருத்தர் இருக்கார் பிஜிஎஸ்ன்னு. நான் சொல்லி தான் அவருக்கு 2500 ரூபா என்னோடய ஜிஓ நான் வச்சுருந்த ப்ரொசீடிங்ஸை காட்டி தான் வாங்கி கொடுத்தோம். அப்படி இருக்கும்போது ஏன் எனக்கு மட்டும் எனக்கு கவர்மெண்ட் வேலை கொடுத்துருந்தா நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆகிருப்பேன். ஆனால் எய்டட் ஸ்கூலில் நான் 300 ரூபாய்க்கு வேலை செஞ்சேன், 1000 ரூபாய்க்கு வேலை செஞ்சேன், 1500 ரூபாய்க்கு வேலை செஞ்சேன். இப்படி வேலை செஞ்ச கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை வாங்கும்போது, இந்த கவர்மெண்ட் சம்பளம் வாங்கும்போது, அப்போ எங்களதில் வந்து 5 வருஷத்துக்கு ஒருக்கா நிர்வாகம் மாறிடுவாங்க, யாரும் நிரந்தரம் கிடையாது எங்கள் டயசிசன் ஸ்கூல். அப்படி இருக்கும் பட்சத்தில் எனக்கு அப்போ வேலை கொடுத்தாங்க. ஏன்னா இவன் ரொம்ப நாள் கஷ்டப்படுறான், டிசேபிள்டு பர்சன் அப்படின்னு கொடுத்தாங்க. அடுத்தடுத்து வர்றவங்க எனக்கு வந்து 55 வயசு நடக்குது. 55 வயசு நடக்கும்போது நான் கவர்மெண்ட்டில் ஒரு நிர்வாகம், தனியார் நிர்வாகத்துலேருந்து இன்னொரு தனியார் நிர்வாகத்துக்கு என்னை கவுன்சிலிங்கில் போகணும்னு சொன்னால் எந்த நிர்வாகமாவது ஏற்றுக்குமா? ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ் இதுக்கு என்னை அனுப்புனாங்க. அவங்க என் மேலே ஸ்டே வாங்கிட்டாங்க. 10 பேர் போனால் 10 பேர்த்து மேலே ஸ்டே இருக்குது. ஆனால் என்னை ஒரு ஆளை மட்டும் கவர்மெண்ட் ஸ்கூல் எடமலைப்பட்டி புதூருக்கு டெபுடேஷன் அனுப்பிச்சிட்டு அந்த சிஓ போயிட்டார். அடுத்து நான் ஜேடிஎஸ்ன்னு போய் அங்கே பள்ளிக்கல்வித்துறையில் கொடுத்தேன். அவங்க வந்து என்னை வந்து இவர் ஒரு மாத காலத்திற்குள் இவருக்கு ஒரு விண்ணப்பம் தாளாளர் எங்கள் நிர்வாகம் அடுத்த நிர்வாகம் மாறிட்டார். அவர் என்ன சொன்னார்னா, கவர்மெண்ட்டில் வந்து உனக்கு எக்ஸம்ஷன் கொடுக்கணும்னு ஜிஓ இருந்தாலோ ப்ரொசீடிங்ஸ் இருந்தாலோ கொண்டு வா, உடனே நான் மாற்றி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாறி போயிட்டார், ரிட்டையர்ட் ஆகிட்டார். அடுத்து வந்தவர் அதே தான் சொல்கிறார். ஆனால் சிஓ ஆஃபீஸ்லேயும் எனக்கு எந்த பதிலும் தரல. ஒவ்வொரு மே மாதமும் நான் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். பள்ளிக்கல்வி இது நம்ம மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையத்துலேயும் கொண்டு போய் 2 5-6 தடவை மனு கொடுத்துட்டேன். எந்த பதிலுமே வரல. கேட்டால் சிஓட்ட கேட்டிருக்கோம், டிஓட்ட கேட்டிருக்கோம், டைரக்டர்கிட்ட கேட்டிருக்கோம்னு பதிலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அப்போ நான் அரசு ஊழியர், அரசு துறையில் இல்லாமல் அரசு உதவி பெறும் துறை இருக்கிறதுனால தான் எனக்கு கிடைக்கலையோ, இல்லை அது உண்மையிலேயே ஏதாவது வேறுபாடுகள் இருக்கா அப்படிங்கிற தலைவர் வழியாக நான் கேட்டு தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்.
நான் பதில் சொல்கிறேன்.
நன்றி.
சார்.
சார் நண்பர் பேர் என்ன பேர்?
சவரியார் சார்.
சபரி சவேரியார்.
சவரியார்.
என்னவா இருக்கீங்க?
பிடிஎஸ்.
அரசு உதவி பெறும் இதில் இருக்கீங்களா? சரி சரி. இப்போ நான் பொதுவாக சொல்கிறேன். இப்போ கவர்மெண்ட் இருக்கிற சுச்சுவேஷன் என்னன்னு சொல்லிடுறேன். அதிகாரிங்க, நான் ஒரு அதிகாரிங்கனால சொல்ல வரேன். என்ன பிரச்சனைனா, இது வந்து பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைனா கண்டிப்பாக 17B charges போட்டுருவாங்க. இதை ஏற்றுக்க யாரும் தயாராக இருக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன செய்வாங்கன்னா, சென்னையிலேருந்து ஒரு லெட்ரு வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதான் முதலமைச்சர், அமைச்சர் அல்லது செக்ரட்டரி லெவலில் வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. இன்னொன்று கோர்ட்டு உத்தரவு எதிர்பார்ப்பாங்க. உங்களை பொறுத்தளவு எல்லா முயற்சியும் நீங்கள் செஞ்சிட்டீங்க. அடுத்து நீங்கள் ஏன் கோர்ட்டுக்கு போகல?
இல்லை சார், அதாவது என்னோட இது என்னென்னா, கவர்மெண்ட் வந்து எனக்கு 5 சலுகை வாங்குறேன்.
அதெல்லாம் நான் சொல்ல வரல.
இல்லை, ஏன் அதை வந்து கொடுக்கல கோர்ட்?
ஏங்க கொடுக்க மாட்டான்னு தான் நான் சொல்கிறேன். ஏன் கொடுக்கல கொடுக்கலன்னா கேட்கக்கூடாது.
அதுக்கு ஒரே தீர்வு
சார், அது பண பிரச்சனை இல்லை சார்.
கொடுக்கலைங்கிறது நீங்கள் இல்லை இல்லை, அந்த சலுகையை நீங்கள்
இல்ல கரெக்டு தான் சார். அடுத்த ஸ்டேஜ் ஒன்று இருக்குங்கிறாரு.
சலுகையா? ரைட் ரைட்.
அடுத்து அடுத்து
அடுத்தது
அடுத்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜ் இருக்கு, அங்கே ஏன் போகலன்னு கேட்குறாரு.
போகணும்ல, ஏன் போகல? அதுதான் பிரச்சனை, புரியுதுங்களா?
அந்த ஸ்டேஜ்.
அடுத்து நீங்கள் அங்கே போங்க. இப்போ என்னுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லிடுறேன். என்னை வந்து 2001 அசிஸ்டண்ட் நான் 12/9/2001 ஜாயின் பண்ணேன். என்னை கொண்டு போய் 2002 வச்சுட்டான். அப்போ எனக்கு விவரம் தெரியல, எதுவும் சொல்லவே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2009 என்ன பண்ணுறான், அதே மாதிரி 2002 கொண்டு போய் வச்சிடறான். அப்புறம் நாங்கள் அப்பீல் கொடுத்தா அவன் என்ன சொல்கிறான், 2001 கொண்டு போய் வச்சுட்டான், ஆனால் கடைசியில் வைக்கணுங்கிறான். என்ன ஏன்டா கடைசியில் வைக்கிற? நான் வந்து டிஎன்பிஎஸ்லேருந்து வந்திருக்கிறேன், என்னை தானே ஃபஸ்ட்டு வைக்கணும்னு சொன்னால் 3 வருஷம் கழிச்சு உத்தரவு போடுறான். அது ஒரு ப்ரொசீடிங்ஸும் போடல, ஒரு ஜீவோவும் போடல, ஒரு நார்மலாக ஒரு மெம்மோ மாதிரி இது பண்ணுறான், குறிப்பான மாதிரி கொடுக்குறாங்களா, லெட்டர் ஃபார்மில் கொடுக்குறாங்க.
மகளிர் அணியை பேச விட்டுட்டு நம்ம கடைசியாக தலைவர்.
அதை எதிர்த்து நான் கவர்மெண்ட்டு போகிறேன், இது தப்புன்னு.
செயலாளரும் மகளிர் அணி தலைவரும்.
அது போனால் என்ன சொல்கிறான், நான் ஏதோ புதுசாக ஜீவோ உருவாக்குன மாதிரி சொல்கிறான். அந்த ஜீவோவை படித்தானுங்களான்னு தெரியல. அப்போல்லாம் டைப்பு, இப்போ தான் கம்ப்யூட்ரு. அவன் வந்து அந்த இதெல்லாம் வந்து என்ன வைக்கணும், அந்த இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டாக் ஃபைலில் வைக்கணும்.
ஓசி
ஃபைல் இருக்காது, ஸ்டாக் ஃபைலில் வைக்கணும்.
ஸ்டாக் பையில்
அங்கேயும் காண கெசட்லாம் போட்டான். ஹெச்ஆர்எம், அதாவது நம்ம பணியாளர் நிர்வாக சீர்திருத்தம் இருக்குல்ல, அதுலெல்லாம் போட்டான், ஜீவோ போட்டான். ரெவன்யூவில் ஜீவோ போட்டான், ஹெச்ஆரில் வந்து அமெண்ட்மெண்ட் கொடுத்துட்டான், கெசட்டில் போட்டுட்டான். இத்தனையும் அவனுக்கு கவனிக்க மாட்டேங்கிறான் அதிகாரி. சரி, நான் ஆர்டிஐயில் வாங்கினேன். அதை
ஆர்டிஐலேருந்து எனக்கு பதிலும் வரல சார்.
நான் அதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், பதில் வரல வரலைன்னு சொல்லிட்டு இருக்காதீங்கன்னு சொல்ல வரேன்.
அடுத்த கட்ட நீதிமன்றம் தான் சார்.
சார் நான் இன்னொரு இடையில அவங்க சொல்லுங்க.
50 நாளுக்குள்ள நீங்க வரணும்.
இந்த இல்லை சார், இதில் வந்து போன மேல வந்து பார்வைத்திறன் குறைபாடு உள்ளவங்களுக்கு மட்டும் எக்ஸப்ஷன் கொடுத்துட்டு மற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும்னு இதில் செயல்முறையில் கொடுத்துருக்காங்க.
உங்களுடைய தீர்வு காணும்னா நீதிமன்றம் போனா
அப்போ இதில் என்ன இருக்குது? பார்வைத்திறன்.
ஏங்க, நான் என்ன சொல்கிறேன், கவர்மெண்ட் செயல்படுத்தலைன்னு போகிறதுக்கு பேர் தான் ரிட் பெட்டிஷன். அரசு அதிகாரி தன் கடமையை செய்யவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் தான் ரிட்டு. 5 வகையான ரிட்டு இருக்கு. அதில் வந்து ஒரு இதில் நீங்கள் போகிறீங்க, அதை நீங்கள் வந்து அதுக்கு அக்னாலஜ்மெண்ட் வேணும். நீங்கள் மனு கொடுத்தேன் எனக்கு செய்யலை போகலைன்னு சொல்கிறதுக்கு ஒன்று வேணும். இப்போ அதுக்கடுத்து என்னன்னா, நான் வந்து மாநில செகண்ட் அப்பீல் போனாலும் கலெக்டருக்கு அனுப்புகிறான், இப்படி தான் போகுதோடைய தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. அடுத்து மாநில தகவல் ஆணையத்துக்கு போனேன். 6/5/2023 நேரில் வாடான்னு சொன்னான் மாநில தகவல் ஆணையத்தில். எனக்கு அப்போ சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால் வர முடியாதுன்னு சொன்னேன். அப்புறம் ஒரு வழியில் வந்து வீட்டுக்கு தபால் அனுப்புனான், தப்பாக அனுப்பிட்டான் அட்ரஸை. மறுபடியும் அப்புறம் மறுபடியும் வந்து எனக்கு சரியான இதில் இடத்துல வச்சு 1ஆம் நம்பர் இடத்துல வச்சு என்னைய போட்டு கொடுத்தான். இதில் பார்த்தீங்கன்னா 21 பேர் ஜாயின் பண்ணுறோம். நான் தான் ஃபஸ்ட்டு மேனு. அடுத்தவனுக்கெல்லாம் எந்த பாதிப்பு இல்லை, எனக்கு மட்டும்தான் பாதிப்பு. என் பின்னாடி எவனும் வரமாட்டேங்கிறான், நான் தான் போராடுறேன். எனக்கு தான் இப்போ தான் தீர்வு கிடைச்சது. 6/5/2023 நான் ஜாயின் பண்ணது 12/9/2001. இப்போ என்னடான்னு சொல்கிறான், டெப்டி தாசில்தாரில் வந்து என்னை வைடா, ஏன்டா முதல்ல வந்து தாசில்தாரில் 2011 வச்சான், 2010 வைடான்னு சொன்னால் அது சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு வரணுங்கிறான். சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு வந்தால் என்ன சொல்கிறான், 7ல் தான் வைப்பேங்கிறான். சரி, ஏன்டா என்னை 2006 வைடான்னா நீ மெடிக்கல் லீவ் போட்டாங்கிறான். மெடிக்கல் லீவ் போடுறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு இப்போ வந்து சிஆர்ஏல கொடுத்தா இந்த மாதிரி பதில் கொடுத்துட்டான். இப்போ தலைமைச் செயலகத்தில் ரிவிஷன் பெட்டிஷன் கொடுத்துருக்குறேன். ரிவிஷன் பெட்டிஷன் வந்து 4 மாதத்தில் முடிவெடுக்கணும், முடிவெடுக்க மாட்டேங்கிறான். கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அடுத்து அங்கே ஆர்டர் போட்டால் அடுத்து கோர்ட்டுக்கு போவேன். ரைட்டா? நீங்கள் வந்து அடுத்து நீங்கள் கோர்ட்டுக்கு தான் போகணும். நீங்கள் கோர்ட்டுக்கு
அதாவது சார், நான் தனியார் பள்ளி, இந்த எய்டட் ஸ்கூல், அதில் வந்து போனோம்னா எங்கள் நிர்வாகத்தை கேட்காம போக முடியாது.
அதெல்லாம் விட்டுருங்க. நான் என்ன சொல்கிறேன், இப்போ இத்தனை பெட்டிஷன் கொடுக்குற அதை மட்டும் நிர்வாகத்தை கேட்டு தான் கொடுத்தீங்களா?
இல்லை, அது கொடுத்துட்டேன். நீங்கள் வாங்கிட்டு வந்து
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ இத்தனை மாநில தகவல் ஆணையத்தில் உங்களுக்கு கேட்டு தான் கொடுத்தீங்களா?
ஆமாம் சார், நீங்கள் இந்த மாதிரி கேட்க, நீங்கள் உங்கள் ஆர்டரை வாங்கிட்டு வந்து
எப்படி கொடுத்தீங்க? நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அப்படி ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா ஒரு லெட்டர் அனுப்பி விட்டு கம்முன்னு இருந்துக்குங்க. அவங்க பதில் கொடுக்கலைன்னா நீங்கள் பாட்டுக்கு போயிடலாம். ஒன் மந்த் பாருங்க. புரியுதா நான் சொல்றது பாருங்களா? நீங்கள் ஐயரு கொடுத்தா தான் தீர்த்தம், மற்றவங்க கொடுத்தா வாங்க தீர்த்தம்னு சொல்கிறாங்களா? அது மாதிரி தான் கோர்ட்டு வந்து சொன்னால் ஏற்றுக்குவாங்க. நீங்கள் கோர்ட்டை நாடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, இந்த இவங்க இப்போ எதுவுமே பண்ணல, செக்ரட்டரி லெவலில் யாருமே இல்லை. இவங்க எல்லாமே ரெஸ்பாண்டண்ட்டாக சேருங்க. மாநில தகவல் ஆணையம் யார் யார் கொடுத்தீங்களோ இல்லை ரெஸ்பாண்டண்ட்டாக சேர்த்து போடுங்க. ரைட்டா? பதில் வரப்போ வரட்ட. இது எப்போது நீங்கள் எப்படி டீல் பண்ணணும்னா, நம்ம பயனடையாட்டி பரவாயில்ல, நம்மளை போல் இருக்கிறவங்க பயனடையட்டு நீங்கள் நினைக்கணும். அப்புறம் வந்து சங்கம் வந்து கேஸ் போட முடியாது. அது புரியுமா உங்களுக்கு? சங்கம் ஹெல்ப் பண்ணலாம். ஹெல்ப் பண்ணால் என்ன, பணம் கொடுக்கலாம். ஆனால் கேஸ் போடுறது நீங்கள் தான் போடணும். பாதிக்கப்பட்டவர் தான் கேஸ் போட முடியும். இப்போ சப்ஜெக்ட் புரியுதா? ஓகே.
அதை கோரிக்கையை அவங்க சேர்த்துக்கோங்க சார்.
கோரிக்கையை சேர்ப்போம். கோரிக்கை வெல்வதற்கு நீங்கள் எல்லாம் கோரிக்கை வைப்பதற்கு மட்டும் வரக்கூடாது, களத்திலே பணிபுரிய வேண்டும், ஒன்று சேர வேண்டும். அந்த கவிதா மேடம் பேசுறீங்க.